ஓம் சக்தி. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டான் குளத்தூர் கிராமத்தை சார்ந்த பாலமுருகன் தரணி தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி இரண்டு அமாவாசை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஆறு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவையும் உடனாக தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணியாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசாக ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஆடி பூர நன்னாளான இன்று நம்ம சேலத்து மகமாயிக்கும் சூழியம்மனுக்கும் வளைகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நன்னாள்ல அம்மாவை தேடி வந்து வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி தம்பதிகள் சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. நன்னாளான இன்று உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. நீங்க பக்தர் உங்களை இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் தம்பதிகள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மூ ஆறு ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டு அமாவாசை தான் கும்பப்படையில் வந்து சாப்பிட்டிருக்கீங்க. அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. கரு தங்கனுச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க?
உண்மையாக சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சு.
நாங்கள் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போனோம், எங்களுக்கு குழந்தையே பிறக்காது சொல்லிட்டாங்க. நாங்கள் சும்மா தான் வந்தோம், இதை நம்பலை நாங்கள். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உண்மையுமே
அவங்க பேசுறத பக்கமா வந்து எடு, காது கேட்கணும்.
குழந்தை பிறக்கவே பிறக்காதுன்ட்டாங்க. எவ்வளவோ செலவு பண்ணோம். நாங்கள் சும்மா தான் அந்த சாமி நினச்சிட்டு வந்தோம். ஆனால் கண்டிப்பாக இது வந்து அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறது நாங்கள் நம்பவே இல்லை. ரெண்டு அமாவாசை தான் நான் சாப்பிட்டேன். மூணாவது எனக்கே தெரியாது. அஞ்சு மாதம் பாப்பா வயிற்றுல இருந்தா அதுவே எனக்கு தெரியாது. போனால் பாப்பா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில். அப்பயே நான் வந்து எங்களுக்கு அஞ்சு மாதம் தெரியவே தெரியாது மாசமா.
கரு தங்கினதே உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கீங்க. எப்பயும் போல மாதம் மாதம் நாள் தள்ளி போகிற மாதிரி நினைச்சிட்டீங்க.
இது வரைக்கும் எனக்கு நின்று ஆ தள்ளி ஆமாம், இது வரைக்கும் எனக்கு நின்னதே கிடையாது.
ஒரு அந்த மாதிரி கூட இருந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டீங்க.
ஆறு வருஷத்துல ஒரு வாட்டி கூட நின்னதே கிடையாது.
எப்படிம்மா அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அதுக்கப்புறம் தான் நான் இது காட்
எங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் சார்
யார் சொன்னாங்கப்பா?
சும்மா
இவங்க யூடியூப் பார்ப்பாங்க, அதுலேயும் பார்த்துருக்காங்க.
சரிங்க.
ப்ளஸ் ரெண்டு மூணு பேர் சொல்லிருக்காங்க.
ம்
சரி போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம்.
சந்தோஷம். நீங்க முன்னாடி வாங்கம்மா. உங்களுக்கு என்ன ஆகுது? நீங்க உங்க அம்மாவா?
அம்மா
அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க பொண்ணுக்கு மகளாக கொடுத்துருக்குறாங்க,
நாங்கள் கடவுள்
உயிரா நினைக்கிறீங்க. உங்க குலதெய்வத்துக்கு அப்புறம் இந்த அம்மாவை தான் உயிரா நினைக்கிறீங்க, தாயா நினைக்கிறீங்க.
அதுக்காக தான் நாங்கள் ஓடியா இருந்தோம் இவ்வளோ இவ்வளோ தூரம்.
சில பேர்த்த சொன்னா சில பேர் இங்க வந்திருக்காங்க, நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க.
நிறைய பேரை நாங்களும் சொல்லின்னு வந்தோம்.
சந்தோஷம் சந்தோஷம்மா. இப்போ லட்சக்கணக்கான பேர் உங்களை இந்த வீடியோ மூலியமா பார்த்துட்டு இருப்பாங்க. கண்ணீர் சிந்தி அம்மாவோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க ஈரெடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா நம்
இப்ப லட்ச ரூபா கோடி ரூபா கொடுத்தா நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்களா?
கண்டிப்பாக இல்லை.
ஆறு வருஷமா நீங்க எதுக்காக அந்த கடு தவம் இருந்தீங்க?
எவ்வளவோ கஷ்டப்பட்டோம் நாங்க.
அம்மா, எவ்வளவு பணம் இருந்தாலும் பொண்ணு இருந்தாலும் பொருள் இருந்தாலும் ஒரு குழந்தை இல்லாத வாழ்க்கை.
எங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டல்லையே. நான் அப்படியேப்பட்ட இதுவும் நாங்கள் இங்கே வந்து ரெண்டே அமாவாசை தான் சாப்பிட்டு போனோம், மூணாவதுலாம் அப்படின்னு.
சந்தோஷமா. இதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளை நீங்க சாட்சியா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு குழந்தையே பிறக்காது, மருத்துவம் தான் செய்தாகணும், ஐவிஎஃப் தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் எங்களுக்கு அம்மா வரம் கொடுப்பாங்க, இத்தனாயிரம் பேர் சாட்சியா நின்றுருக்காங்களே, நம்மளை மட்டும் எப்படி கைவிடுவாங்கன்னு நம்பிக்கையோட வந்தாங்க. வந்து இரண்டாவது மாதமே அழகான பெண் குழந்தையே நம்ம சேலத்து மகமாயே வந்து மகளாக பிறந்திருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ஆண் வாரிசு அம்மா வரம் கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களை வீடியோ மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.